ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். குருவின் திருவடி தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். maars media நேயர்கள் மட்டுமல்லாமல் நமது சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. சில பேர் வந்து ஜாதகமே இல்லை அப்படின்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth அனுப்பினா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக எந்த கிரகங்களும் நகரலை. பூமி தன்னைத்தானே சுழலும் போது எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. அது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். படித்த பாமரர்கள், படிக்காத பாமரர்கள், யாராக இருந்தாலுமே தெரியும். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் கிரகங்களோட சுழற்சியை, ஏன்னா நம்ம பூமியில் இருக்கோங்கிறதுனால அதை வச்சு நம்ம பார்க்குறோம், அதை வச்சு நம்ம கணிக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது காலபுருஷ சக்கர தத்துவத்தின்படி நாலாம் இடமாக கடகராசிக்கு வரப்போகிறார். நாலாம் இடம் அப்படின்னாலே சுகஸ்தானம். கடகம் தாயார், தாயார் வழி வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை, அது எல்லாத்துக்கும், பூமி எல்லாத்துக்கும் இந்த நாலாம் இடம் தான் காரணம். முக்கியமாக தாயாரோட ஸ்தானம் அந்த இடம். தாயாரோட இடத்துக்கு தந்தையார் வரப்போகிறார். ஏன்னா இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், தந்தைக்காரகன், அவர் வரப்போகிறார். சாதாரணமே ஆடி ஆவணி ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்கள். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துல சூரிய பகவான், அடுத்தது சூரிய பகவானோட இடத்துலையே சூரிய பகவான், இந்த மாதிரி சூரிய பகவானோட சஞ்சாரம் 17/7/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 31 நாட்கள் கடகராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். 3 டேஸ் அப்படின்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சாரம். 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் சனி பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். 3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒரு தெளிவான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும். தெளிவு இப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குல்ல, அங்கங்கே கொஞ்சம் குழப்பங்கள் இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மீறி மாறி அற்புதமான ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரோட மனசுலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடகம் 4ஆம் இடம் ஆடி மாதம் அப்படிங்கும்போது அது என்ன விசேஷம் அப்படின்னா தக்ஷாயணம் ஆரம்பிச்சிடுறது. மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயணம், ஆடி மாதம் ஆரம்பம் தக்ஷணாயனம். தட்சிணாயனம் அப்படின்னா என்னென்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி போகிறது. இது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவை போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த கடகராசியில் 31 நாட்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை meena rasi நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதி அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு டாப் மோஸ்ட்டுங்க. என்னென்னா பகைருண ரோகாதிபதி, 6ஆம் இடத்து அதிபதி. 6ஆம் இடம்னாலே நோய், வம்பு, வழக்கு, கடன், சத்ரு எல்லாம். இந்த இடத்துல சூரிய பகவான் உங்களுக்கு இந்த அதிபதியாக வந்ததுனால நீங்கள் வந்து சாதாரணமாக என்ன உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருந்தால் சமாளிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் பிரச்சனை இருந்தது சமாளிப்பீங்க. குடும்பத்தில் பிரச்சனை இருந்தது சமாளிப்பீங்க. ஏன்னா பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் அப்படின்னா நீங்கள் வந்து உபய ராசி. உபயராசி அப்படின்னாலே இப்படியும் இருப்பீங்க அப்படியும் இருப்பீங்க. சரம் ப்ளஸ் சிரம், அப்போ மூவபிள் ப்ளஸ் இம்மூவபிள், இப்படியும் எடுத்துக்கலாம் அப்படியும் எடுத்துக்கலாம். நீங்கள் திடீர்னு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசி சமாளித்து ஓடிடுவீங்க. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனை என்னங்கிறத டக்குன்னு உங்கள் அறிவுபூர்வமாக யோசிச்சிடுவீங்க. ஏன்னா உங்களை ராசிநாதன் குருநாதன் குரு பகவான் டக்குன்னு பிடிச்சிடுவீங்க. ஓ, இதை வச்சு தான் இந்த பிரச்சனை ஓடுதா, சரி இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நீங்களே ஒரு யோசனையை கொண்டு வந்து அதை அப்படியே தெளிவாக கொண்டு போய் அதை முடிச்சிடுவீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போது சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகளை கொடுத்தார். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக சில சொத்து சேர்க்கை உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒன்று வருமானம் வந்திருக்கு, இல்லைன்னா ஏதாவது ஒரு சொத்து, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. அதேமாதிரி உற்றார் உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருந்திருக்காங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சிங்க. அதுமாதிரி உத்தியோகத்தில் திடீர்னு ஒரு இடமாற்றம் அதெல்லாம் பற்றி யோசிச்சிங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணலாம், இந்த கொஞ்சம் கேஷை போட்டு அப்படி ஒன்று பண்ணலாம்னு நினச்சிங்க, அதெல்லாம் நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது சுகஸ்தானத்தை விட்டு விலகி பஞ்சமஸ்தானமாக 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 5ஆம் இடம்ங்கிறது பூர்வீக ஸ்தானம், ரொம்ப அற்புதம். 6ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். என்னென்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பீங்க. இப்படி பண்ணினா அப்படி அப்படின்னு புதுசாக. ஏன்னா இப்போல்லாம் டெக்னிக் பார்த்திங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் எப்படியோ போயின்ட்டுருக்கு, எரிண்டே இருக்குது. அப்போல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, சாதாரணமாக இருந்தது. இப்போ எல்லாமே வந்து பிரம்மாண்டத்தை நோக்கி போயின்ட்டுருக்கோம். அப்போ இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற சூரிய பகவான் உங்களுக்கு சில ஆன்மீக விஷயங்களை கொடுப்பார். அதன் மூலமாக உங்களுக்கு மனசில் இருக்கிற குழப்பங்கள் குறையும், ஒரு தீர்வு கிடைக்கும். சில பேர் ஆன்மீக பிரயாணமும் ஏற்படுத்திப்பீங்க. அதுவும் வயதானவர்கள் கண்டிப்பாக ஒரு ஆன்மீக பயணத்தை திட்டம் போடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் குலதெய்வ பிரார்த்தனைகள்லாம் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். 17/7/2024 முதல் 19/7/2024 வரைக்கும் உங்களது ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு மனசில் கண்டிப்பாக ஆன்மீக சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கும். உறவுகள் மூலமாக சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி செய்து வெற்றியை காண்பீர்கள். அதேமாதிரி தொழில் வியாபாரம்னு சொல்லிட்டேன், உத்தியோகம் அற்புதமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். 20/7/2024 முதல் 2/8/2024 வரைக்கும் 11, 12 குடைய அதிபதி சனீஸ்வர பகவான் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். லாபாதிபதி விரயாதிபதி. இந்த சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல உயர்வை கொடுப்பார். அறிவை வச்சு அப்படியே வருவீங்க. ஏதாவது ஒன்று இடைஞ்சல் கொடுத்து ஒரு குழப்பத்தையும் கொடுப்பார். உண்டா இல்லையா? அதாவது உத்தியோகத்தில் ஒரு பெரிய லெவலில் இருக்கீங்க, நல்ல ஒரு சம்பாத்தியம், ஏதோ தசா புக்தியெல்லாம் நல்லபடியாக இருந்திருக்கு, நல்லபடியாக போயின்னு இருக்கு, ரைட்டு, ரிட்டையர் ஆயாச்சு, ஏதோ சின்ன பிரச்சனை, ஒன்றும் உடம்புல இல்லைன்னா ஏதாவது ஒன்று. அப்போ விரயமும் ஆயின்னு இருக்கு, செலவு, அதான் வருமானம் வந்துன்னு செலவும் போயின்னு இருக்கு, அப்படி இருக்குது. அந்த வகையில் இந்த 11, 12 குடையாதிபதி சனீஸ்வர பகவான் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தையில், உடல் ஆரோக்கியத்தில், உத்தியோகத்தில் மெயினாக இந்த சக ஊழியர்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களெல்லாம் வந்து அப்படியே சோப் போட்டு அப்படியே கொண்டு போயிடணும். வேண்டாம், நமக்கு எதுக்கு வீண் வம்பு அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் நீங்கள் அற்புதமாக செய்வீங்க. சாதாரணமாக meena rasi அன்பர்கள் சாதாரணமாக அப்படியே இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பணியாளர்கள் இருக்காங்க பாருங்கள், நீங்கள் முதலாளி. என்றைக்குமே முதலாளியோட கஷ்டம் தொழிலாளிக்கு தெரியாது, தொழிலாளியோட கஷ்டம் முதலாளிக்கு தெரியாது. எப்போவுமே ராகு கேது மாதிரி தான் அது. அப்போ இந்த நேரத்தில் தொழிலாளிகளெல்லாம் கொஞ்சம் அப்படியே அரவணைச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. 3/8/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் 4, 7 குடையாதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு மனசில் தைரியம் கிடைக்கும்.
சொத்து சுகம் உண்டாகும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம். அதேமாரி வீடு மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல வீடு கிடைக்கும். அதேமாரி வீடு வாங்கலாம்னு நினைக்கிறவங்களாம் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பங்குச்சந்தையில், ரியல் எஸ்டேட்டில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. அந்த தொழில் பண்ணுற வாழ்க்கை இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். கண்டிப்பாக இந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் முறியடித்து அப்படியே இந்த லாபத்தை கொண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பங்குச்சந்தையிலையும் கிடைக்கும், ரியல் எஸ்டேட் பண்ணுற வாழ்க்கும் கிடைக்கும். மற்றபடி வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. தொழில் வியாபாரத்துலேயும் பார்த்திங்கன்னா கூட்டாளிகள்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக அவங்க செய்வாங்க. நீங்கள் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி. அதுமாதிரி உத்தியோகத்துலேயும் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் வந்து அனுசரணையாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நண்பர்களின் உதவி உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் எல்லாம் ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கும். மற்றபடி இந்த பகைருண ரோகாதிபதி பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு சில அற்புதமான ஒரு முன்னேற்றம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த 31 நாட்களும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மனசார சித்தர்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சித்தர்கள் கோவில் பக்கத்தில் இருந்துன்னா போயிட்டு வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் சித்தர்களை மனசார தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு பிடித்த சித்தர்கள் 18 சித்தர்கள் இருக்காங்க. அது இல்லாமல் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. வாழும் சித்தர் அந்த இதெல்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இது பண்ணினால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மனசில் இருக்கிற குறைகள் போகும். இந்த கடகராசியில், அதாவது பஞ்சமஸ்தானமாகிய கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் 31 நாட்களும் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.